இன்றைய தினம் தமிழகத்திலே இருந்த இந்த போராட்டம் துவங்கி இருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசிய அருமை தோழர்கள் முத்தரசன் அவர்களும் காதர் மைதீன் அவர்களும் குறிப்பிட்டதைப் போல இங்கே தென்மு தென்முனை தென் தெற்கு முனையிலே இருந்து துவங்கி இருக்கிற இந்த போராட்டம் நாளை இந்தியாவினுடைய எட்டு திக்கிலேயும் எதிரொலிக்கத்தான் போகிறது என்பதை இந்த நாடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் இந்த காலத்திலே தமிழகத்திலே துவங்கியிருக்கிற பல போராட்டங்கள் துவங்குகிற போது அது பார்ப்பதற்கு பலர் கேலி செய்தாலும் இறுதியிலே இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாநிலமாக, வழிகாட்டுகிற போராட்ட களமாக தமிழ்நாடு மாறிப்போயிருக்கிறது என்பதை சமீபத்திய வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்தியாவிலே இருக்கிற இந்தியாவிலே ஆட்சி கொண்டிருக்கிற மதவெறி பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்கிற வலுவான கூட்டணி நாட்டிலே உருவாகியிருக்கிறது. அதனாலே தோல்வியுற்று இருக்கிற ஒரு ஆட்சி இன்றைக்கு மத்தியிலே இடம்பெற்றிருக்கிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு இந்தியா கூட்டணி உருவாகி இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒரு வலுமிக்க எதிர்க்கட்சியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முதன் முதலிலே வித்திட்ட மாநிலம், பெருமை மிகு மாநிலம் தமிழ்நாடு என்பதை நான் இப்போது நினைவு கூற விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே எல்லா ஒரு தொகுதியை தவிர எல்லா தொகுதிகளிலேயும் பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை மண்ணை கவ்வ வைத்த அந்த விளைவுதான், அதனுடைய அடிப்படை படிப்பினை தான் இந்தியா கூட்டணி என்கிற அந்த கூட்டணி உருவாவதற்கு கருப்பொருளாக அமைந்தது. அதே போல இன்றைக்கு நீட்டை எதிர்த்து நாடு முழுவதும் போராட்டம் விளங்கி கொண்டிருக்கிறது. குஜராத்திலேயே இன்றைக்கு போராட்டம் வலுவடைந்திருக்கிறது. பீகாரிலேயும் ராஜஸ்தானிலும் கூட இன்றைக்கு போராட்டம் எதிர்கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்திலே பல மாநிலங்களை சார்ந்தவர்கள் வழக்கு போட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட நீட்டை எதிர்க்க முடியுமா முடியாதா என்கிற நிலைமை ஏற்பட்ட போது இந்த நீட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று முதல் முதலிலே குரல் எழுப்பிய மாநிலம் dravida munnetra kazhagam, திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு என்பதை நாம் பெருமையோடு எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே நீட்டுக்கு நாம் குரல் எழுப்பி இன்றைக்கு இந்தியாவே கொந்தளிக்கிற பிரச்சனையைப் போல பாஜகவை வீழ்த்துவதற்கு ஒரு கூட்டணி அமைத்து திமுக தலைமையில் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்கிற அளவுக்கு வலுவாக வலுவான கூட்டணியாக மத்தியிலே அமைந்திருப்பதை போல நாளைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த குற்றவியல் சட்டங்களை வீழ்த்துகிற இந்த போராட்டம் இன்றைக்கு தமிழகத்திலே துவங்கி இந்தியா முழுவதும் எதிரொலிக்கத்தான் போகிறது. அப்படிப்பட்ட எதிர்விளைவுகளுக்கு மத்திய பாஜக அரசு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட போகிறது என்பதை இங்கே நான் பெருமையோடு நினைவு கூற விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிறவர்களெல்லாம் வழக்கறிஞர்கள், இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறவர்கள் மிக திறமை வாய்ந்த அரசியல் சாசன நிபுணர்கள். இருபத்தி நாலு வாழ்நாள் முழுவதும் நீதிமன்றத்திலே வழக்காடுகிற வழக்கறிஞர்கள் மத்தியிலே வந்து என்னை போன்றவர்கள் இந்த சட்டத்திலே என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்று பேசுவது அவ்வளவு பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதவில்லை. ஏனென்றால் நாங்களெல்லாம் நீதிமன்றத்துக்கு போனால் நீங்கள் வழக்காடுவதற்காக நீதிமன்றத்துக்கு போயிருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக மட்டுமே நீதிமன்றத்துக்கு போன வழக்கு எங்களுக்கு இருக்கிறது. எனவே உங்களிடத்திலே இந்த சட்டங்களை பற்றியெல்லாம் நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், இங்கே மரியாதைக்குரிய என்ஆர் இளங்கோவன் அவர்கள் பேசுகிற போதும் வேறு பலர் பேசுகிற போதும் அரசியல் சாசனத்தின்படி இந்த சட்டங்கள் ஆங்கிலத்திலே தான் நிறைவேற்ற வேண்டும், அதை மாற்றி இந்தியிலே சமஸ்கிருதத்திலே நிறைவேற்றுவது சட்ட விரோதம் என்று வழக்கு தொடுக்கிற போது நேற்றைய தினம் நம்முடைய மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே பேசிய அந்த மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் பேசுகிற போது நாங்கள் ஆங்கிலத்திலே தானே இதை எழுதியிருக்கிறோம் என்று அவர் ஆங்கில ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரை எல்லாம் சொல்லுகிறார். இந்த சட்டம் எப்படி பாரதிய அந்த சமஸ்கிருத வார்த்தையை நாங்கள் ஆங்கிலத்திலே எழுதியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அவருக்கு எப்படி விளக்கம் சொல்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ அறிவு கெட்டவன்னு ஒருத்தன் எழுதி அதை ஆங்கிலத்தில் எழுதிட்டா அது ஆங்கிலம்னு ஏற்றுக்குவார் அவர்? அறிவு கெட்டவன் ஏஆர்ஐவியூ கேஏடிடிஏன்னு எழுதுனா அது ஆங்கிலமா தமிழா? என்ன விளக்கம் என்றே புரியும். இதைத்தான் மத்திய நாடாளுமன்றத்திலேயே சொல்லுகிறார்கள். அப்படியானால் இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவே நம்மை பொறுத்தவரை என்ன நிலைமை என்று சொன்னால், ஒரு நிறைவேற்றப்படுகிற இந்த சட்டங்களை ஏற்கனவே வந்தே பாரத்னு ரயிலை விட்டான். சரி, வந்தே பாரத்னு ஏதோ சொன்னானேன்னு பிடிச்சோம். தேஜாஸ் எக்ஸ்பிரஸ்ன்னு ட்ரெயினை விட்டான். ஏன் தேஜாஸ் எக்ஸ்பிரஸ் வேற பேர் வைக்கக்கூடாதுன்னு கேட்டு விட்டோம். இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக வந்து கிரிமினல் சட்டத்தையே சமஸ்கிருத பேர் இந்தி பேரில் வைக்க ஆரம்பிச்சுட்டான். ஆகவே இந்தியை சமஸ்கிருதத்தை மறைமுகமாக நாடாளுமன்றத்திலே அரங்கேற்றுகிற ஒரு முயற்சியைத்தான் பாஜக செய்யவிருக்கிறது என்பதற்கான உரிய வலுவான கண்டனத்தை நாடு முழுவதும் எழுப்ப வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. எந்த வகையிலே வந்தாலும் இந்தி திணிப்பை ஒருபோதும் தமிழ்நாடு ஏற்காது, ஒருபோதும் இந்தியா ஏற்காது என்கிற வலுமிக்க குரலை நாம் எழுப்ப வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது.
நான் அதிகமாக அதற்குள்ளே போக விரும்பவில்லை. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பேசுகிற போது சொன்னார், நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ இந்த சட்டத்தை நிறுத்தி வைங்க, மீண்டும் நாடாளுமன்றத்தில் லா கமிஷனில் விவாதிங்க, நாடாளுமன்றத்தில் ஒரு முறையான விவாதம் நடத்தி அதை நிறைவேற்றுங்க, அப்படி தானே சொல்கிறோம். ஏன் மோடி அதுக்கு தயங்கணும்? ஏன் அமித்ஷா நீங்கள் தயங்கணும்? நீங்கள் நாடாளுமன்றத்தினுடைய ஒரு தொடர் கூட்டத்தினுடைய கடைசி நாள் அன்னைக்கு இந்த சட்டம் தாக்கல் செய்யப்படுகிறது. அன்னைக்கு தான் நாடாளுமன்ற கூட்டம் நிறைவேற்ற முடிய போகிறது. அவசரமாக அந்த சட்டத்தை முன்மொழிகிறார்கள். உடனே ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகிறது. ரெண்டே மாதத்தில் ஸ்டாண்டிங் கமிட்டி அதை பற்றி முடிவெடுக்கிறது. ஸ்டாண்டிங் கமிட்டியில் இருக்கிற எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ன கேட்டார்னு சொன்னால், இந்த அமைப்புகளை பரிசீலிப்பதற்கு ஒரு நிபுணர் குழுவை அமைத்து அதை பரிசீலித்து முடிவுக்கு வருவோம்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் தயங்கணும்? ஒரு குழு அமைங்க, ஸ்டாண்டிங் கமிட்டியின் எக்ஸ்பர்ட்ஸை கொண்ட ஒரு கமிட்டி அமைங்க, இந்த மூன்று சட்டங்களையும் அவங்க ஆய்வு செய்யட்டும், அது அரசியல் சாசனத்துக்கு பொருத்தமானதா இல்லையா என்பதை முடிவு செய்து நீங்கள் நிறைவேற்றலாமா இல்லையா? எதையுமே ஸ்டாண்டிங் கமிட்டியில் இருக்கிற எதையுமே கேட்காமல் அவசரமாக கொண்டு வந்து நீங்கள் டிசம்பர் மாதம் சட்டத்தை முன்மொழிகிறீங்க. இருபதாம் தேதி முன்மொழிஞ்சு அன்னைக்கு அதை அவசரமாக நிறைவேற்றி இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலோடு நிறைவேற்றப்படுகிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த சட்டம் கடைசியாக நிறைவேற்றப்படுகிற போது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் யாருமே கிடையாது. எல்லாரையும் அமைதியாக அவர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர் எல்லாவற்றையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நீங்கள் அதை அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனை? எழுபத்தைந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை தானே இன்னைக்கு மாற்றுகிறீர்கள். ஏன் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பொறுமையாக நிதானமாக செஞ்சா என்ன என்றால், அவர்களுடைய நோக்கமெல்லாம் இதன் மீது ஒரு பரிபூரணமான விவாதம் நடைபெறக்கூடாது, இது நாடு தழுவி விவாதமாக செய்யக்கூடாது, இது ஒரு நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை மாற்றுகிற போது ஒரு தேசிய அளவிலே விவாதம் நடத்தியிருக்கலாம். அனைத்து மாநிலங்களில் இருக்கிற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கலாம், உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞருடைய கருத்துக்களை கேட்டிருக்கலாம், அல்லது லா கமிஷனுடைய கருத்துக்களை கேட்டு நிதானமாக பரிசீலித்து முடிவெடுத்திருக்கலாம். எதையுமே செய்யாமல், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசுவதற்கே வாய்ப்பளிக்காமல், நாடாளுமன்றத்தில் எதிர்த்து குரல் வாக்களிப்பதற்கு கூட வழி இல்லாமல் அப்படி அவசர அவசரமாக இந்த சட்டத்தை நிறைவேற்றியதிலிருந்தே இதனுடைய நோக்கம் என்னவென்று அவர்களுக்கு புரிகிறது. என்னவென்றால், இந்தியாவிலே வளர்ந்து வருகிற மக்கள் இயக்கத்தை ஒடுக்க வேண்டும், ஜனநாயக உரிமைகளை பறிக்க வேண்டும், பத்திரிகை சுதந்திரத்தை முடமாக்க வேண்டும், ஊடக சுதந்திரத்தை அடிமைகளாக மாற்ற வேண்டும், எல்லாருடைய பேச்சுரிமை எழுத்துரிமை எல்லாவற்றையும் பறித்து ஒரு பாசிச ஆட்சியை இந்தியாவிலே நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு தானே இவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். எனவேதான் இன்றைக்கு நாம் கேட்கிறோம், நாம் என்ன கேட்கிறோம்? இந்த சட்டங்கள் நீங்கள் நிறைவேற்றிய முறையே தவறு, முறையான அந்த சட்ட நெறிமுறைகள் பின்பற்றப்படவில்லை. எனவே முறையாக அதை நிறுத்தி வையுங்கள், முறையாக அதை நாடாளுமன்றத்திலே முன்மொழியுங்கள், அதை பற்றி ஒரு கலந்து விரிவான கலந்துரையாடலுக்கு பிறகு அதை நிறைவேற்றுவதா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்றுதான் இன்றைக்கு இந்த மகத்தான உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் நாம் இன்றைக்கு வற்புறுத்துகிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதியிருக்கிற கடிதத்திலே கூட ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த சட்டத்தை அமல்படுத்தாதீர்கள், இது நாடு தழுவிய பிரச்சனையாக இருக்கிறது, பல வாத பிரதிவாதங்கள் இருக்கிறது. ஏற்கனவே மரியாதைக்குரிய யூனியன் முஸ்லிம்களுடைய தலைவர் சொன்னதைப் போல இந்த சட்டம் அமுலானால் ஜூலை மாதத்திற்கு முன்னால் என்ன நிலைமை, ஜூலை மாதத்திற்கு பின்னால் என்ன நிலைமை என்கிற பல குழப்பங்கள் இதற்குள்ளே வருகிறது. எனவே இதை நிறுத்தி வையுங்கள், உரிய விவாதத்தை செய்யுங்கள் என்று சொன்னால் பிரதமர் ஏன் கேட்க மறுக்கிறார்? ஏன் செவிமடுக்க மறுக்கிறார்? எப்படியோ நிறைவேற்றிட்டோம், இந்த சட்டத்தை வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சிகளை முடமாக்கி விடலாம். அதுதான் இன்னைக்கு நிலைமை. என்னவென்றால், யாரை வேண்டுமானாலும் தீவிரவாதியாக முத்திரை குத்தி விடலாம், யாரை வேண்டுமானாலும் பயங்கரவாதியாக முத்திரை குத்தி விடலாம். கேட்டால் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் காலனி ஆதிக்கத்தினுடைய அந்த நிலையை மாற்றுகிறோம் என்கிறார்கள். கலோனியலிசத்தினுடைய அந்த ட்ரெண்டை மாற்றி முழு சுதந்திரமாக நாட்டை ஆக்குவதற்கு என்கிறார்கள். அப்படியானால் நான் கேட்க விரும்புகிறேன், உச்ச நீதிமன்றமே சொல்லிச்சு, இந்த தேச துரோக பிரிவு என்பது நம்முடைய நாட்டுக்கு பொருந்தாது, ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ அது பொருந்தாது, அது பிரிட்டிஷ் காலத்திலே கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம், இந்த நாட்டிலே விடுதலை போராட்டத்தை ஒடுக்குவதற்கு கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். எனவே அதை ரத்து செய்யுங்கள் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எந்த உச்ச நீதிமன்றம் சொன்னதோ, எந்த சட்டத்தை ரத்து செய்தார்களோ அதை ஒன் டுவெண்ட்டி ஃபோருக்கு பதிலாக வேறொரு பிரிவின் கீழே அதை விட கடுமையாக கொண்டு வந்திருக்கிறீர்களே, இது என்ன காலனியத்தை மறுக்கிற சட்டம்?
இது என்ன ஜனநாயக உரிமையை பாதுகாக்கிற சட்டம்? எனவேதான் ஏராளமான விவரங்கள் இதற்குள்ளே இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த குற்றவியல் சட்டத்தை, சாட்சிய சட்டத்தை அல்லது குற்றவியல் நடைமுறை சட்டத்தை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று மாற்றுவது எண்ணற்ற குழப்பங்கள். இப்போ இது பாவம், இப்போ நமக்கு ஒரு மாதிரின்னு வச்சுங்க. இப்போ ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த புதிய சரத்துப்படி போலீஸ் வழக்கு போடணும். ஒரு கொலை நடந்து போச்சுன்னு வைங்களேன், ஏற்கனவே இருக்கிற பிரிவில் அது த்ரீ not டூன்னு போடணும். ஒரு நூறு வருஷமாக த்ரீ not டூவே போட்ட போலீஸ்காரரு மறந்து போய் த்ரீ not டூன்னு எஃப்ஐஆர் போட்டார்னு வைங்க, இப்போ புது சட்டத்துப்படி அது கொலை வழக்கு இல்லாமல் வேற வழக்காக மாறி போயிடும். அவருக்கு ஏதாவது உரிய பயிற்சி இருக்குதா? அவருக்கு ஏதாவது உரிய பயிற்சி கொடுத்துருக்குறோமா? எந்த செக்ஷனில் எப்படி வழக்கு போடணும், பழைய செக்ஷன் என்ன, புது செக்ஷன் என்னன்னு யாருக்குமே வழக்கறிஞர்களுக்கே இன்னும் முழுசாக தெரியுமான்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற போது ஒரு காவல்துறையிலே இருக்கிற சாதாரண எஸ்ஐக்கு எப்படி தெரியும், இன்ஸ்பெக்டருக்கு எப்படி தெரியும்? ஆகவே இது ஏகப்பட்ட சர்வ குழப்பத்தை தான் இன்றைக்கு உருவாக்குகிற அப்படிப்பட்ட நிலைமை என்பதுதான் ஏற்படுகிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறையின் சார்பிலே எடுத்திருக்கிற இந்த மகத்தான உண்ணாவிரத போராட்ட முன்னெடுப்பு என்பது இந்தியாவையே திரும்பி வைக்கிற ஒரு முன்னெடுப்பாக நிச்சயமாக மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வருகிற பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் இந்த மூன்று சட்டங்களை கண்டித்து கண்டன இயக்கம் நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நீட்டு போராட்டத்திலே நாம் முன்னெடுப்பு இந்தியாவையே திரும்பி வைக்க மாதிரி பாஜகவை வீழ்த்துவதற்கு ஒரு மகத்தான கூட்டணி என்பதை இந்தியாவிலே துவங்கி, தமிழகத்திலே துவங்கி இந்தியா கூட்டணி என்று பரிணாம வளர்ச்சி அடைந்தது போல இன்றைக்கு இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்த இந்த போராட்டம் துவங்கி இருக்கிற நீங்கள் போராட்டம் நாளைக்கு இந்தியாவையே திரும்பி பார்க்கும், இந்தியாவே கொந்தளிக்கும். மோடியை பார்த்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், நீங்கள் தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. ஏதோ வழக்கறிஞர் தானே போராடுறாங்க, இதனை நீதிமன்றத்தில் போகிறவங்க தானே போராடுறாங்க. நான் இன்னும் கூட சொல்ல விரும்புகிறேன், சென்னை உயர்நீதிமன்றத்திலே இருக்கிற வழக்கறிஞர்கள் அவ்வளவு சீக்கிரமாக பாய்க்காட் என்று அறிவிக்க மாட்டார்கள். அவர்களே வருகிற எட்டாம் தேதி அன்றைக்கு நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு இன்றைக்கு பாய்க்காட் என்று அறிவித்திருக்கிறார்கள்.
தமிழகம் முழுவதும் இருக்கிற வழக்கறிஞர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வருகிற எட்டாம் தேதி திருச்சியிலே இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் திரளுகிற அப்படிப்பட்ட காட்சி வரத்தான் போகிறது. இருந்தாலும் நான் சொல்ல விரும்புகிறேன், இது வழக்கறிஞர் போராட்டம் என்று தப்பாக நினைத்து விடாதீர்கள். வழக்கறிஞர்கள் இன்றைக்கு தொடங்குகிறார்கள், அவர்கள் தொடங்குகிறார்கள். அவர்கள் வைக்கிற தீப்பொறி பாஜக ஆட்சி நிறைவேற்றி இருக்கிற இந்த சட்டங்களை தீயிட்டு பொசுக்கிற மக்களுடைய மகத்தான இயக்கமாக பரிணமிக்கும் என்பது இந்த நேரத்திலே சொல்லி, இந்த போராட்ட உண்ணாவிரத போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.